மதிப்புமிகு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். வருமான சான்றிதழ் என்பது அவர் மற்றும் அவரது குடும்ப ஆண்டு வருமானத்தை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ சான்றிதழாகும். வருமான சான்றிதழ்கள் ஒரு நபரின் வெவ்வேறு வருமான ஆதாரங்களை குறிப்பிடுகின்றன. வருமான சான்றிதழ் பெரும்பாலும் பல்வேறு குடிமை நலத்திட்டங்களின் பயன்கனைப் பெற தேவையான சான்றாகும். யார் பெயரில் வேண்டுமோ அவரே விண்ணப்பதாரர். வருமான சான்றிதழுக்கு பின்வரும் ஆவணங்கள் தேவை. டோட் ஒன்று விண்ணப்பதாரர் புகைப்படம், இரண்டு ஆதார் அட்டை, மூன்று ஸ்மார்ட் ரேசன் கார்டு. விண்ணப்பதாரரின் குடும்பத்தில் யாரேனும் அரசு ஊழியராகவோ குறிப்பிட்ட வருமானத்தை பதிவு செய்ய வேண்டும் என்றாலோ கீழ்கண்டவை கூடுதலாக தேவைப்படும். நான்கு பான் கார்டு, ஐந்து மாத சம்பள பட்டியல், ஆறு வருமான வரி செலுத்துபவராக இருந்தால் அதற்கான ஆவணம். அனைத்தும் ஒரிஜினல் வேண்டும். பாரடைஸ் இசேவை மையத்தில் விண்ணப்பித்து விஏஓ ஆர்ஐ துணை தாசில்தார் ஆகியோர் மின்னணு முறையில் கையொப்பமிட்டு சான்றிதழை அதிகாரிகள் அப்ரூவல் செய்த பிறகு தங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் வரும். பிறகு பாரடைஸ் இசேவை மையத்தில் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று ஆறு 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 ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.